இன்றைய பதிவில் நாம் நம்ப முடியாத ஐந்து விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்க்குறது நம்பர் ஒன், இன்டர்நெட். கேபிள் வழியாக தான் இன்டர்நெட் வருகிறது. நிறைய பேர் நினச்சிட்ருக்கோம் சேட்டலைட் மூலியமாக வருதுன்னு. அது ஆனால் உண்மை இல்லை. கேபிள் வழியாக தான் இன்டர்நெட் இணைப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. நம்பர் டூ, ஸ்மார்ட் ஃபோன்கள் இடி மின்னலை இழுக்கும் தன்மை உள்ளதுன்னு நிறைய பேர் நினச்சிட்ருக்கோம். இன்றைய ஸ்மார்ட் ஃபோன்கள் இடி மின்னல்லாம் தாக்காத அளவுக்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது நம்ம பார்க்கறது, நெட்டி எடுத்தால் உடலுக்கு நல்லதுன்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் அது உண்மை இல்லை. நெட்டி எடுப்பது நம்முடைய எலும்புகளை விரிவடை செய்யும். நான்காவதாக நம்ம பார்க்க இருப்பது, குளிர்ந்த காற்றுனால தான் ஜலதோஷம் பிடிக்குதுன்னு நம்பிட்டு இருக்கோம். ஆனால் வைரஸ்களோட பாதிப்புனால தான் சளி பிடிக்கும் தன்மை நமக்கு உடலுக்குள்ளே ஏற்படுது. ஐந்தாவதாக நாம் பார்க்க இருப்பது, சூரியனோட நிறம் மஞ்சள் நிறம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே சூரியனோட நிறம் வெள்ளை. அதோட மேகக்கூட்டங்கள்னால ரிஃப்ளெக்ஷனால் அதோட நிறங்கள் மாறி மஞ்சள் நிறத்தில் காட்சி அளிக்குது.